Love மேரேஜுக்கும் arrange மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம் பேபி?
அம்மி மிதிச்சு அருந்ததி முக பார்த்து கல்யாணம் பண்ணா அது அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டேடி வச்சு கல்யாணம் பண்ணா அது லவ்.
அப்பா பற்றி சொல்லுக குட்டிமா.
பெண் பிள்ளைகளுக்கு முதல் நண்பனும் சிறந்த நண்பனும் என்றும் அப்பா மட்டுமே.
பேபி, உங்க வைஃப் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
லவ்வரா இருக்கும் போது டம்மியா இருந்த, பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் பயங்கரமா இருக்கியம்மா.
என்ன பேபி சொல்ற? நீ இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டியா?
நீங்க இது வரைக்கும் உங்க பொண்டாட்டிய தட்டி கேட்டிருக்கீங்களா மைக்குக்காரரே? அப்படியே ஓரமே போய் வேலையை பாருங்க.
மனுஷனுக்கு மரியாதை எவ்வளவு முக்கியம் லட்டு?
மரியாதை இல்லாத இடத்துல கிடைக்கும் பிரியாணியை விட அன்புள்ள இடத்துல கிடைக்கும் பழைய சோறு சுவையானதுங்க.
லட்டு, மிடில் கிளாஸ் வாழ்க்கைனா என்ன?
பாதி வாழ்க்கை போன்லயும் மீதி வாழ்க்கை லோன்லயும் போகும்.
உங்க பொண்டாட்டி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு அவ்வளவுதான் பிடிக்கும், அவளை மட்டும் தான் பிடிக்கும், அவ்வளவுதான் என்னோட உலகமே.
லட்டு, டாக்டர்ஸ்ல எந்த டாக்டர் பணக்கார டாக்டர்?
பல் டாக்டர் தாங்க. ஏன்னா அவங்க தான் எல்லாரோட சொத்தையும் புடுங்குறாங்கல்ல.
பேபி, ஏன்டா உன் பொண்டாட்டிய கடிச்சு வச்ச?
ஏங்க, எங்க அக்கா சேலை கட்டும் போது எங்க மாமா அக்கா இடுப்பை கிள்ளி வச்சாங்கங்க.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
எங்க அக்கா அதுக்கு சிரிச்சாங்கங்க. அதே நான் பார்த்துட்டேங்க.
அதுக்கு ஏன்டா பொண்டாட்டி இடுப்பை கடிச்சு வச்ச?
நானும் புதுசா ட்ரை பண்ணலான்னு என்னோட பொண்டாட்டி இடுப்பை கடிச்சு வச்சுட்டேங்க.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கு என் பொண்டாட்டி பலாருன்னு என் கணத்துலயே ஒரு அறை விட்டாளுங்க.